குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் மாசி மாதம் 10ஆம் தேதி 22/2/2024 வியாழக்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனாக பார்க்கலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய சுப நேரங்கள், இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு இதையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் பூஷ நட்சத்திரம் மாலை 4:43 வரை. இன்றைய திதி திரையோதசி திதி மதியம் 1:21 வரை. இன்றைய கரணம் தைதுளை கரணம் மதியம் 1:21 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சௌபாக்கியம் நாமயோகம் மதியம் 12:12 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கிரக அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேஷத்தில் குரு பகவான், கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மகர ராசியில் செவ்வாயும் சுக்கிரனும், கும்பராசியில் சனி சூரியன் புதன் இணைவு, மீன ராசியில் ராகு. இந்த கிரக அமைப்புகளில் தான் இன்றைய நாளானது துவங்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, என்னென்னவெல்லாம் திட்டம் போட்டிருக்கிறீங்களோ அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுல ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் எதிர்ப்புகளை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அந்த எதிர்ப்புகளை தாண்டி உங்களுடைய துணிந்த முயற்சியால் நல்லதொரு லாபத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் பார்க்கப்படுகிறது. நண்பர்களினுடைய ஆதரவு, அதாவது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள், பாலிய நண்பர்களினுடைய ஆதரவு பூரணமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சரியாக பயன்படுத்தி ஜெயிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. சின்ன சின்ன போராட்டங்கள் இருக்கும், அத்தனையும் தாண்டி வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கின்று உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. தொழில் சார்ந்து இருந்து வந்த தடை தாமதங்கள் சற்று நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு சூழல். மேலும் தொழிலில் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஏதாவது ஒரு கொஞ்சம் முன்னேற்றத்தை கொண்டு வரலாம், ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்றைய நாள் மனதிற்குள் பெருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் நீங்கள் கெட்டியாக ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலை இன்றைய நாள் நீங்கள் செஞ்சிருவீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்று எடுக்கக்கூடிய முயற்சிகளும் செய்யக்கூடிய செயல்களும் ரொம்ப வேகமாக, ரொம்ப ஸ்பீடாக, ரொம்ப ஸ்பிரிட்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த விஷயங்கள் என்ன செய்ய போகுது அப்படின்னா, இதுக்கு முன்பு இருந்த தடைகளை நிவர்த்தி செய்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்குண்டான வேலையை அந்த முயற்சியானது செய்ய போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான சின்ன சின்ன மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்த கடகராசி. கடகராசிக்கு இன்று ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழல். தேவையில்லாத வார்த்தைகளை பேசி குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன குழப்பங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் நல்லா பார்த்துக்குங்க, தொழில் சம்பந்தமான விஷயங்கள் எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்யக்கூடாது. தொழில் சம்பந்தமான விஷயங்கள் ரகசியங்களை இன்று வெளியே பேசவே கூடாது. இப்படி பேசும்போது அது உங்களுடைய தொழிலுக்கும் உங்களுடைய வேலைக்குமே ஆபத்தாக முடிகிறதுக்குண்டான சூழல் கூட இருக்குது. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கென்று வாழ்க்கை துணையினுடைய கை ஓங்கி நிற்கக்கூடிய ஒரு சூழல். நீங்கள் அவர்களை நாடி செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இன்றைய நாள் ஏற்படுது. வாழ்க்கை துணைன்னு சொல்ல முடியாத கூட்டாளிகள், நண்பர்கள், அவர்களை நாடி நீங்கள் போக வேண்டிய ஒரு சூழல் உண்டு. வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு உண்டான பலவிதமான முயற்சிகள் எடுப்பீங்க. பயணத்தால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் ஈகோவை குறைச்சிக்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைய நாள் உண்டு. ஈகோவை குறைக்கலைன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையோ உங்களுடைய நண்பர்களோ தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்களோ உங்களுடைய ஈகோவை குறைக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்வாங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு வேலையில் எதிர்பாராத அலைச்சலும் தொந்தரவுகளும் சற்று வரக்கூடிய ஒரு சூழல். ஆனால் அதையெல்லாம் சமாளிச்சிருவீங்க, எதிர்ப்புகளையெல்லாம் ஜெயிச்சிருவீங்க. எல்லாத்தையும் சமாளித்து இன்றைய நாள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. எதிரிகளே இல்லாத ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இன்று உங்களுக்கு சித்தியாகும். அனைத்தும் உங்களுடைய அனுபவத்தாலும் உங்களுடைய திட்டத்தாலும் உங்களுக்கு சாதகமான நாளாக இன்றைய நாள் நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு இதுவரை பெறப்பட்ட நல்ல அனுபவத்தை பயன்படுத்தி உங்களுடைய எண்ணத்தையும் செயலையும் தெளிவாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பீங்க. எப்படி பண்ணணுங்கிறதுலையும் தெளிவாக இருப்பீங்க. இன்னைக்கு அந்த திட்டமும் அந்த செயலும் ரொம்ப நேர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் சொல்லாமலேயே இன்று வெளியே தெரியும். மைண்ட் வாய்ஸ் நினைச்சிட்டு வெளியில் பேசிகிட்டு இருக்கீங்க சார் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கூட இருக்கக்கூடியவங்க ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. அந்த ஒரு நெகட்டிவ் இருக்குது. மற்றபடி உங்களோட பிளானிங் மற்ற எல்லாமே சக்ஸஸ், மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய திறமையை நிரூபிக்க வேண்டிய சூழல் என்று கட்டாயம். இன்றைக்கு உங்கள்கிட்ட எவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குது அப்படிங்கிறத நிரூபிச்சே ஆகணும். அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழல் வரும். ஆனால் நிரூபிக்க முடியுமா உங்களால்? கண்டிப்பாக பண்ணிடுவீங்க. உறவுகள் மூலமாக, அதுவும் தாய் வழி உறவுகள் மூலமாக சின்ன சின்ன கசப்பை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. வண்டி வாகனத்தில் சற்று நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் 2. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்று தேவையான முயற்சிகளை தேவையான நேரத்தில் சரியாக செய்யக்கூடிய ஒரு நாள். இருந்தாலும் மனசு அப்படிங்கிறது ஒரு நிலைப்படாமல் சற்று தடுமாறக்கூடிய ஒரு சூழலை உங்களால் உணர முடியும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சந்திராஷ்டமும் கூட. இப்போது இன்றைய நாள் முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு நாள். ஒரு விஷயத்தை மட்டுமே யோசிச்சுட்டு மனசை விட்டுறாமல் அடுத்தடுத்த முயற்சிகளை செய்ய வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. நிதானமான முயற்சி தேவை, அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. பதட்டம் இல்லாமல் செயல்பட வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துடுவோம் பாருங்க. சூரியன் சனி இணைவு ஆணுடைய ஜாதகத்தில் தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவு நிலையில பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதே சூரியன் சனி இணைவு பெண்ணினுடைய ஜாதகத்தில் தந்தைக்கும் மகளுக்கும் அவ்வளவு ஒரு அந்யூன்யமான உறவை தரக்கூடிய அமைப்பு. அப்போது ஒரு ஆணுடைய ஜாதகம் ரெண்டு தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவுல பிரிவினையை கொடுக்குது. பெண்ணுடைய ஜாதகம் அதுவே நட்பு ரீதியான ஒரு அமைப்பை கொடுக்குது. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுறாங்க அவங்க அவங்க லைஃப்பில் அப்பா கூட.
ஸோ இது எல்லாம் தாண்டி சூரியன் சனி இணைவு இருக்குது, என் பையன் என்னை பார்த்துக்க மாட்டான்னு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை மட்டும் அந்த அந்த வார்த்தையை எடுத்துருங்க உங்கள் வாழ்க்கையிலேருந்து. என்னென்னா, சூரியன் சனி இணைவு பெற்ற ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ நல்லா பாருங்க, தந்தை கஷ்டப்படும் போது யாருடைய ஜாதகத்தில் சூரியன் சனி இணைவு இருக்குதோ அவங்க தான் பார்த்துக்குவாங்க, அதில் மாற்றம் இல்லை. இதுதான் மகர ராசி. மகர ராசிக்கென்று பேச்சில் ரொம்ப ரொம்ப ஈகோ, ரொம்ப ஆணவம், உங்களை அறியாமல் வெளிப்படக்கூடிய ஒரு சூழல். பேச்சில் மட்டும் சரியான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசினா போதுமானது. முடிஞ்ச அளவுக்கு பல இடங்களில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லாமல் தவிர்த்து கொள்வது நலம் தரும். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததான் கும்பராசி. கும்பராசி வியாபாரம் நல்லபடியாக மெருகேறக்கூடிய ஒரு சூழல். தேவையான பொருட்கள் என்ன, தேவையில்லாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பகுத்தறிஞ்சு வேணுங்கிற தேவைப்பட்ட பொருட்களை மட்டும் வாங்குங்க, அதுக்குண்டான செலவுகளை மட்டும் செய்யுங்க. ஆனால் விரைய செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள சில விரைய செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. கவனமுடன் செயல்பட வேண்டிய ஒரு சூழல். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு பூரணமாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா மீனராசி. மீனராசிக்கு இன்று வேலையில் எதிர்பாராத அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். இரண்டாவதாக நல்லா புரிஞ்சுக்கோங்க, லாபம்னு நினச்சி எந்தெந்த காரியங்களில் இன்று அதிக நேரத்தை செலவிடுறீங்களோ அந்த காரியங்கள் வீண் நேர விரயத்தையும் மன உளைச்சலையும் அதீத செலவுகளையும் தரக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். தேவையறிந்து செயல்படுங்கள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.